வாழ்வை நச்சி நெடிது நாள் வளர்த்து, நீர்க்கோல வாழ்வை நச்சி நெடிது நாள் வளர்த்து திண்ணை போர்க்கோலம் செய்து விட்டார் உயிர் கொடாதங்கு போகேன். கார்கோல மேனி மைந்த என் உயர்ந்த வித்தியாகின் கார்கோல மேனியானை கூடுது கடிதின் ஏகி. இந்த வாழ்க்கை எப்படிப்பட்டது? நீர்க்கோல வாழ், நீர்க்கோல நீரின் மேல் எழுதப்பட்ட கோலம் போன்ற வாழ்வு. ஒரு நொடியில் அழிஞ்சு போயிடும். நீங்கள் பார்த்துருப்பீங்க இப்போ கேரளாவில் என்னாச்சுன்னு சொல்லி. ஸோ நம்முடைய வாழ்க்கை வந்து நீரின் மேல் எழுதப்பட்ட கோலம் போன்று. இந்த வாழ்க்கையை நினச்சி நான் வந்து ராமன்கிட்ட இப்போ மந்திரவா விபீஷணா நான் வரமாட்டேன், ஏன்னா எங்கள் அண்ணன் வந்து குடங்குடமாக கல் வண்டி வண்டியாக சோறு போட்டு இந்த உடம்பை வளர்த்தி வச்சுருக்கான். வளர்த்துனதோடு இல்லாமல் எனக்கு வந்து போர்க்கோலம் செஞ்சு அவனே வந்து போர் ஆபரணங்களையாக எனக்கு பூட்டி கிரீடத்தை வச்சு நெஞ்சு கவசமெல்லாம் கொடுத்து கையில் வாழையும் கொடுத்து கேடயத்தையும் கொடுத்து நீ சண்டைக்கு போன அவன் அனுப்பிச்சிருக்கான். இவ்வளவு நாள் நான் சாப்பிட்டதுக்கு வந்து நன்றி கடன் பட வேண்டாமா? நீ கோல வாழ்வை நச்சி நெடிது நாள் வளர்த்து திண்ணை போர்க்கோலம் செய்து விட்டார் உயிர் கொடாதங்கு போகேன். கார்கோல மேனி மைந்த என்று உயர்ந்த வித்தியாகின் கார்கோல மேனியானை கூடுது கடிதின் ஏகி. ஏன்னா நீ ஒருத்தன் தான் வந்து நல்லவங்க அப்படி போயிருக்க, நாங்கெல்லாம் கூட்டத்தோடு அழிய போகிறோம், ராவணன் இந்திரஜித் எல்லாரும் அழிய போகிறோம்டா. நீ வந்து எங்களுக்கு வந்து நீ உயிரோடு இருந்தால் தானே எங்களுக்கு வந்து நாங்கள் செத்ததுக்கு பிறகு எள்ளு தண்ணி இறைக்கிறதுக்கு நீ வேண்டாமா? நீ இந்த பக்கம் இருக்காத, நீ ராமன் பாட்டு, நீ வந்து அறத்தின் வழியே நடப்பவன் வீடனா, நீ அந்த பக்கமே போயிரு, இந்த பக்கம் வராத, நான் வந்து சாக போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சாகிறேன். அண்ணனுக்காக வந்து சொல்லிட்டு செத்தவன் கும்பகர்ணன். இன்னும் நிறைய பாட்டு இருக்கு. தொடை இடை வேறா இளையானை இணையாழி மணி நெடுந்தேர் படை வேறா வந்தாலும் பதையாத உடம்பானை மடை வேறா சூலத்தால் மழுவாள் கொண்டெறிந்தாலும் தொடை வேறா துயிலானை துயில் எழுப்பி கொணர்க என்றான். கும்பகர்ணன் எப்பேற்பட்டவன் தெரியுமா? தொடை வேற தொடர்ந்து தூங்கிட்டே இருக்கானே, அவனை போய் எழுப்பிட்டு வாங்கன்னு சொல்றான் ராவணன். அவன் எப்படி மடை வேறா சூலத்தை, அதாவது மழுங்காத இருக்கிற அந்த மழு வாள் எல்லாம் கொண்டு எரிஞ்சா கூட அவனை எழுப்ப முடியாது, அவ்வளவு தூக்கிட்டு இருக்கிறவன். அதாவது படை வேறா தேர் வந்தா கூட, படை படையா தேர் வந்தா வந்து நெஞ்சு மேலே போனா கூட அப்போ கூட அவனுக்கு தெரியாது, அவ்வளவு நெஞ்சுரம் மிக்க என்னுடைய தம்பி அப்படின்னு ராவணன் பெருமையாக பேசக்கூடிய அந்த தம்பி கும்பகர்ணன் வந்து கடைசியாக வந்து தன்னுடைய அண்ணனுக்காக செய்நன்றி மறவாமல் தன்னுடைய அண்ணனுக்காக உயிர் கொடுத்தவன். கடைசியாக வந்து அவன் சொல்கிற வரம் வந்து ரொம்ப ரொம்ப சிறப்பாக கேட்குறேன். என்ன, நான் செத்து போயிடுவேன் ராமா, நான் வந்து சாக போகிறேன், ஆனால் என் தம்பி இருக்கானே வீடணன், அவன் உங்ககிட்ட வந்துட்டான், அவனை பார்த்தான்னு வச்சுக்க எங்கள் அண்ணன் ராவணன் உடனே அம்பு போட்டு உன் மேலே போடுறானா இல்லையா, தம்பி மேலே போட்டு கொன்று போடுவான். அதனால என் தம்பி வந்து இந்த முன்னாடி வர சொல்லாத, இந்த போருக்கு வந்து வர சொல்லாத, உன் கூடயே இருக்கிற மாதிரி பார்த்துக்க, உன் கூட உன் தம்பி லக்குவனோட அனுமனோட இருக்கிற மாதிரி பார்த்துக்க, அவனை வந்து முன்னாடி அனுப்பு. தம்பி என நினைந்திறங்கி தவிரான தகவில்லான் நம்பி இவன் தனை காணின் கொல்லும் இறை நல்கானால் தும்பியைத்தான் உன்னைத்தான் அனுமனைத்தான் ஒரு பொழுதும் எம்பி பிரியானாக அருள்வியான் வேண்டினேன். இது வந்து நான் உங்ககிட்ட வைக்கிற ஒரு வேண்டுகோள் அப்படின்னு கடைசியாக சொல்லிட்டு கடைசியாக இன்னொன்று கேட்குறான். என் முகத்தையெல்லாம் வந்து சுக்ரீவன் கடிச்சிட்டான், மூக்கெல்லாம் மூக்கில்லாத முகம்னு சொல்லி அந்த முனிவர்கள் தேவர்கள் எல்லாம் வந்து ரொம்ப பார்த்து நான் செத்து போயிட்டா ரொம்ப ஏளனமாக பார்ப்பாங்க, அதனால வந்து இது அவங்களுக்கெல்லாம் காட்டாத, உன்னுடைய அந்த கணையை வந்து என் கழுத்தை வெட்டி கொண்டு போய் கடலுக்குள்ளே செலுத்திடு அப்படின்னு சொல்கிறான். மூக்கில்லா முகமென்று முனிவர்களும் அமரர்களும் நோக்குவார், நோக்காமை உன் கணையால் எங்கழுத்தை நீக்குவாய், நீக்கியவின் நெடுந்தலையை கருங்கடலுள் போக்குவாய், இது நின்னை வேண்டுகின்ற பொருள் என்றான். அப்படிதான் கும்பகர்ணன் வந்து அண்ணனுக்காக இறந்து போகிறார். அடுத்தது சோமு
ராவணன். ராவணன்.
ராவணன் ரொம்ப சிறப்பாக வந்து ராவணனை பற்றி பாடியிருக்கிறது வந்து 2-3 பாட்டு. இதெல்லாம் வந்து மறக்க முடியாத பாட்டு. முக்கோடி வாழ்நாளும் முயன்றுடைய பெருந்தவமும் முதல்வன் முன்னாலே கோடி யாராலும் வெலப்படா என கொடுத்த வரமும் ஏனை திக்கோடும் உலகனைத்தும் செரு கடந்த முயவரியும் தின்று மார்பில் முக்கோடி வீழ்வருகி புறம்போடிற்றாக வந்தன் புனித வாழி. அதாவது ராவணன் வந்து ராமபாணத்தினால நெஞ்சில் அப்படியே தொலைச்சி ஜல்லடையாட்ட ராமபாணம் தொலைச்சி அப்படியே அந்த செங்குருதியில் மண்ணில் வீழ்ந்து கிடக்கிறான். அப்போ வந்து மண்டோதரி பாடுற இந்த கம்பன் வந்து எங்கே ஜொலிக்கிறார் அப்படின்னா இங்கே தான் யுத்த காலத்தில். அதுவும் இந்த சோக பாடல்களை இது வந்து ஒப்பாரி பாட்டு மாதிரி இருக்க இல்லையா உங்களுக்கு. முக்கோடி வாழ்நாளும் முயன்றுடைய பெருந்தவமும், அவனுடைய முக்கோடி வாழ்நாள்களை பெற்றவன் பிரம்மா கிட்ட சிவன்கிட்ட எல்லாம் வரம் வாங்கியிருக்கார். எப்படி எவ்வளவு நாள் வாழ்நாள், முக்கோடி வாழ்நாள். முக்கோடி வாழ்நாளும் முயன்றுடைய பெருந்தவமும் முதல்வன் முன்னாளி கோடி யாராலும் வெலப்படா என கொடுத்த வரமும். இந்த உலகத்துல வந்து மூ உலகத்திலையும் வந்து யாருனாலும் நீ வெல்லப்பட மாட்டாய், உன்னை யாரும் வெல்ல முடியாது அப்படிங்கிற வரத்தையெல்லாம் வாங்கி வச்சிருக்கான்.
எக்கோடி யாராலும் வெல்லப்படா என கொடுத்த வரமும் ஏனை கோடும் உலகனைத்தும் செரு கடந்த புயவலியும் தின்று. ஸோ அவனுடைய புயவலி எப்படி இந்த உலகத்தில் இந்த எந்த கோடியிலையும் வந்து ராவணனை வெல்லக்கூடிய ஆளே கிடையாது அப்படிங்கிற மாதிரி வரத்தையெல்லாம் வந்து அவ்வளோ வரம் வரமாக பெற்றவன் வந்து ராவணன். அவனுடைய அந்த அந்த வீழ்ந்து கிடக்கிற காட்சி அப்படியெல்லாம் பார்க்கணும். வெள்ளெருக்கஞ்சடை முடியான் வெற்பெடுத்த திருமேனி மேலும் கீழும் எள்ளிருக்கும் இடமின்றி உயிரிருக்கும் இடம் நாடி இழைத்தவாரோ கள்ளிருக்கும் மலர் கூந்தல் ஜானகியை மனச்சிறையில் கறந்த காதல் உள்ளிருக்கும் எனக் கருதி உடற்புகுந்து தடவியதோ ஒருவன் வாழி. ஸோ சீதையை வந்து மனசில் வச்சிருக்கானா, அந்த காதலை இன்னும் இருக்கா அவனுடைய நெஞ்சில் வந்து சீதை வச்சிருக்கானா அப்படின்னு சொல்லி ராமபாணம் வந்து அப்படியே ஜல்லடை போட்டு தொலைச்சி பார்த்து அவன் காதல் அங்கே இருக்கா, ஜானகியினுடைய நினப்பு அங்கே இருக்கா. வெம்மடங்கல் வெகுண்டனைய சினமடங்க மனமடங்க விரயம் உய்ய தெம்மடங்க பொருதடக்கை செயலடங்க மயலடங்க ஆற்றல் நேய தம்மடங்கு முனிவரையும் தலையடங்க நிலையடங்க சாய்த்த நாளின் மும்மடங்கு பொலிந்தன முறை தொடர்ந்தான் உயிர் துறந்த முகங்கள் அம்மா. அந்த 10 முகம் உயிர் தான் போயிடுச்சு, ஆனால் அது வந்து மும்மடங்கு பொலிஞ்சிருந்துச்சு. ஏன்னா கடைசியாக சாகிறப்ப வந்து ராமனுடைய புகழ் இருக்கிற வரைக்கும் நான் இங்கே இருப்பேன் அப்படின்னு நினச்சானான். அப்புறம் வந்து அவன் சண்டை போடுறப்ப வந்து இது பரம்பொருளோடு நான் மோதுகிறேன், இது வந்து வேற யாரும் என்னை வெல்ல முடியாது, எல்லாத்துக்கும் மேலே இருக்கிற பரம்பொருளோடு நான் மோதுகிறேன் அப்படின்னு நினச்சானான். அது ரெண்டாவது. மூணாவது வந்துட்டு அந்த சீதையினுடைய காதல் வந்து அவனுடைய காமம் அதை விட்டு அவனை விட்டு போயிடுச்சான். அதனால் அவனுடைய 10 முகங்களும் வந்து மும்மடங்கு பொலிந்தன அப்படின்னு கம்பன் சொல்றான். அடுத்து ரொம்ப கான்ட்ரவர்சியல். அதாவது அவங்கனால தான் வந்து இந்த அவதார நோக்கமே நிறைவேறுகிறது. ஒரு டேர்னிங் பாயிண்ட் கொடுக்குறதே வந்து நீங்கள் காட்டுக்கு போ அப்படின்னு ராமனுக்கு சொன்னதுனால தான் வந்து ஒரு தேவர்கள் வாங்கிய அந்த அவதார நோக்கம், ராவணன் அரக்கர்களை எல்லாம் அழித்து ராவணன் வந்து கொல்லப்பட வேண்டும் அப்படிங்கிறதுக்காக ராமன் காட்டுக்கு போனால் தான் அது நடக்கும். அதனால தான் வந்து அவங்க அவ்வளவு கடுமையாக நடந்துட்டாங்க ராமன்கிட்ட அப்படிங்கிறது தான். ஏன்னா பரதன் வந்து அம்மாவை ஏற்றுக்கல, ராமனுக்காகத்தான் அவங்கள உயிரோடைய எங்கள் அண்ணன் திட்டுவானே அப்படிங்கிறதுக்காக தான் உருவிய அம்மாவை வெட்டுறதுக்கு வந்து வாளை உருவிட்டான், மறுபடியும் உரையில போட்டான். ஏன்னா அண்ணன் திட்டுவான் அம்மாவை வெட்டிட்டியே அப்படின்னு சொல்லிட்டு, அதுக்காக வந்து. இல்லைன்னா அம்மாவை அப்பவே கொன்றிருப்பான். பரதனுக்கு கைகேயினுடைய இந்த போக்கு. இந்த இப்படியெல்லாம் வந்து அப்பா இறந்து போயிட்டாரு, இவங்க கேட்ட வரத்தினால நம்மளை புரிஞ்சுக்காம, என்னுடைய மனசை புரிஞ்சுக்காம வந்து இவங்க வந்து என்கிட்ட கேட்காம, அவன் கேகய நாட்டில் இருக்கிறான். யார் வீட்டில்? தாத்தா வீட்டில் கேகய நாட்டில் இருக்கிறான். அப்போ வந்து இவங்கெல்லாம் அவன் இல்லாதப்போ வந்து பரதனை ரொம்ப புரிஞ்சிக்காம வந்து இவங்க தசரதங்கிட்ட வந்து வரம் கேட்டதுனால தசரத சக்கரவர்த்தி இறந்து போயிடுறாரு. அண்ணன் வந்து காட்டுக்கு போயிடுறான். ஸோ இதெல்லாம் வந்து பரதன் வந்து அம்மானே வந்து அவங்கள வந்து ஏற்றுக்கல, அவனால் முடியல. படரெல்லாம் படைத்தாளை பழி வளர்க்கும் செவிலியை தன் பாழ்த்தவாவி குடரிலே நெடுங்காலம் கிடந்தேற்கும் உயிர் பாரம் குறைந்து தேய உடலெல்லாம் உயிரிலா எனத் தோன்றும் உலகத்தே ஒருத்தி என்றே இடரிலா முகத்தாளை அறிந்திலையேன் என்றாள் என்னை ஈன்றாள். ஸோ குகன்கிட்ட வந்து பரதன் வந்து தன்னுடைய அம்மா கைகை வந்து இப்படி அறிமுகப்படுத்துகிறான். படரெல்லாம் பழி வளர்க்கும் செவிலி. ஸோ எங்கள் அம்மா வந்து குழந்தைய வளர்த்தல, பழியே உலகம் பழிக்கின்ற எங்கள் அம்மாவுக்கும் பழி எனக்கும் பழி, தீராத பழியே வளர்த்து வச்சுட்டாளே அப்படின்னு சொல்லிட்டு, படர்னா வந்து துன்பம், உலகத்திலே இல்லாத துன்பத்தை எனக்கு வாங்கி வச்சுட்டா. படரெல்லாம் படைத்தாளை பழி வளர்க்கும் செவிலியை தன் பாழ்த்தவாவி குடரிலே நெடுங்காலம் கிடந்தேற்கும். இந்த மாதிரி ஒரு பழி வளர்க்கின்ற ஒரு செவிலினுடைய குடரில் வந்து நான் போய் 10 மாதம் இருந்துட்டுனே, எனக்கு எவ்வளோ ஒரு பெரிய கொடுமையை இறைவன் கொடுத்துட்டான் அப்படின்னு சொல்லி பரதன் ரொம்ப வருத்தப்பட்டு அம்மாவை நோக்கிறான் கைகையை. ஸோ ஒரு ஆனால் வந்து கைகேயி வந்து அதுக்கும் பிறகு வரம் கேட்டாங்க. அதுக்கும் பிறகு மௌனமாயிட்டாங்க. அவங்க வந்து அந்த கடைசி பாட்டு வந்து ராமன்கிட்ட சொல்கிறான். ஆழி சூழ் உலகமெல்லாம் பரதனே ஆள நீ போய் தாளிரும் சடைகள் தாங்கி தாங்கரும் தவமே பூண்டு பூழி வெங்கானம் புக்கு புண்ணிய துறைகள் ஆடி ஏழிரண்டாண்டின் வாயனை அஞ்சினன் மன்னன் என்றாள். ஸோ இது வந்து நான் சொல்லலையேப்பா, உங்கள் அப்பா சொன்னது. 7 2 12 12 14 7 2 14 வருஷம் வந்து நீ காட்டுக்கு போகணும், என்னுடைய பையன் பரதன் நாடாளணும் அப்படின்னு நான் சொல்லலை, உங்கள் அப்பா தான் சொன்னார். ஏன்னா அப்பா வரத்தை கொடுத்துட்டு அவர் மூர்ச்சை ஆயிட்டார். ஸோ கைகேயி தான் வந்து ராமங்கிட்ட இதை சொல்லி வந்து காட்டுக்கு போக சொல்கிறாங்க. அதை விட அடுத்த பாட்டு கம்பன் சொல்கிறான். மிக இது வந்து இதெல்லாம் ரொம்ப நான் ரசித்து கம்பனை வந்து உச்சத்தில் வச்சுருக்கேன். மன்னவன் பணி என்றாகில் உன் பணி மறுப்பனோயின் பின்னவன் பெற்ற செல்வம் அடியனேன் பெற்றதன்றோ என்னிதின் எப்பால் இப்பணி தலைமேற்கொண்டேன் இன்னொளிர் கானம் சென்றே போரின்றேன் விடையும் கொண்டேன். அதாவது மன்னவன் பணி என்றாகில் நும்பணி மறுப்பனோ. ஏமா எங்கள் அப்பா சொன்னா தான் நான் கேட்பனா? ராமன் கேட்குறான் அம்மாட்ட, சின்னம்மாட்ட, அப்பா சொன்னா தான் நான் கேட்பனா, நீங்கள் சொன்னால் நான் கேட்க மாட்டேனா? நீங்கள் சொல்கிறது ஒன்று தான்மா, அப்பா சொல்கிறது ஒன்று. மன்னவன் பணி என்றாகில் நும்பணி மறுப்பனோ, என் பின்னவன் பெற்ற செல்வம் அடியனேன் பெற்றதென்ற. எவ்வளோ மனசு பாருங்க. என் பின்னவன் பெற்ற செல்வம் அடியனேன் பெற்றது. ஏம்மா நான்டா என்னம்மா, என் தம்பி பரதனாண்டா என்னம்மா, எனக்கு கிடைச்ச செல்வம் எல்லாம் ஒன்று தான்மா, என் தம்பிக்கு கிடைச்ச செல்வம் எனக்கு கிடைச்சது இல்லையா? ரொம்ப இது வந்து கம்பனை வந்து தூக்கி வச்சிருக்கிற பாட்டு. மன்னவன் பணி என்றாகில் நும் பணி மறுப்பனோ, என் பின்னவன் பெற்ற செல்வம் அடியனேன் பெற்றது. இந்த மாதிரி அண்ணன் தம்பிக்குள்ளே இருந்துச்சுன்னா நம்ம நாட்டில் சண்டையே வராது. அடுத்தது ஐயா சிறப்புரைக்காக வந்திருக்கிறாங்க. குழந்தைகளுக்கு
ஆமாங்க, அவங்க
குழந்தைகளுக்கு பரிசு. ஏன்னா நம்ம வந்து வெள்ளலூர் பள்ளியிலிருந்து போன வருஷம் வந்தாங்க குழந்தைங்க, தமிழில் முதல் மார்க் வாங்கினவங்க, அப்புறம் வந்து பள்ளியில் முதல் மார்க் வாங்கினவங்க. அவங்க போன வருஷம் நம்ம அவங்கள கூப்பிட்டு சிறப்பு செஞ்சோம். இந்த வருஷம் அந்த குழந்தைகளுக்கு 2 குழந்தைங்க வந்திருக்காங்க, 2 பேர் வர முடியல. அவங்கள வந்து அடுத்த நிகழ்வில் வந்து நம்ம வந்து சிறப்பு செஞ்சோம்.
ஆ வாங்க. ஆயிஷித் நிஷா.
பேர் சொல்லு.
ஆயிஷ், செல்வி ஆயிஷித் நிஷா. சேஞ்ச் வைக்கணும், பணம் வைக்கணும். அரசு மேல்நிலைப்பள்ளி வெள்ளலூர் மாணவி. இவர் தமிழில் முதலிடம், 92 மதிப்பெண்கள் தமிழில். செல்வி ஆஷித் நிஷா.
வாழ்த்துக்கள்.
கண்ணு கீழே
எல்லாம் அப்படியே இங்க பாருங்க. இருங்க இருங்க, ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம். பணம் கீழே விழுந்துருச்சு.
கண்ணு கேஷ் கீழே விழுந்துருச்சு பாருங்கண்ணே.
பாப்பா இரு பாப்பா.
அடுத்ததாக செல்வி ரினிஷா பானு. இவரும் அரசு மேல்நிலைப்பள்ளி வெள்ளலூர் மாணவி. இவள் பள்ளி முதலிடம் பெற்ற மாணவி. இவர்
நான் வேலை பார்த்துட்டு
மதிப்பெண் எவ்வளவு?
மதிப்பெண்.
533 மதிப்பெண்கள்.
அப்படியே இங்க பாருங்க.
பரவாயில்ல.